வாழ்க வளமுடன். இப்போ திருநாங்கூரில் நடைபெறும் 11 கருட சேவை பற்றி பார்க்கலாம். இந்த திருநாங்கூர் சீர்காழியிலிருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. 108 திவ்ய தேசங்களில் இத்தலத்தை சுற்றியுள்ள 11 கோவில்களும் அடங்கும். திருநாங்கூரில் தை மாதம் அமாவாசைக்கு மறுநாள் இந்த கருட சேவை நடைபெறும். 12 ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கை ஆழ்வார் இந்த 11 ஸ்தலங்களிலும் தனித்தனியாக தமிழ் பாசுரம் பாடி மங்களாசாசனம் செய்துள்ளார். கருட சேவை அன்று தங்க கருடன் மீது எழுந்தருளியிருக்கும் 11 பெருமாளுக்கும் விசேஷ தீபாராதனை நடைபெறும். திருமங்கை ஆழ்வார் தமது மனைவி குமுதவல்லி நாச்சியாருடன் அன்ன வாகனத்தில் எழுந்தருளி தனித்தனியாக ஒவ்வொரு பெருமாளுக்கும் மங்களாசாசனம் செய்வார். இதுதான் 11 கருட சேவை விழா.